உங்கள் கழுத்துக்கு பின்னாடி கருகருப்பாக இருந்துச்சுன்னா அது வரக்கான முக்கியமான 4 காரணங்கள், அதை எப்படி சரி பண்ணலான்ட்டு நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு இது பேர் தான் வந்துட்டு அக்கந்தோசிஸ் நைகிரிகன்ஸ்னு சொல்லுவாங்க. இது மேக்ஸிமம் எங்கெங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கழுத்துக்கு பின்னாடி வரும், நம்ம கழுத்துக்கு சைடில் வரும், அப்புறம் வந்து ஆம்பிட்டில் வரும். சில பேருக்கு வந்து தொடையோட இடுக்கிலும் கூட வரக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கருப்பாக அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வெல்வெட்ரியாக இருக்கும். அது கூட சில பேருக்கு வந்துட்டு அந்த இடத்துல ஸ்கின் டேக்ஸ் வரக்கான சான்சஸ் கூட நிறைய இருக்குது. இது மேக்ஸிமம் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கனால கூட வரலாம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்குது, அப்புறம் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து பிசிஓஎஸ் இருக்குது, நம்ம உடம்புல வந்துட்டு கார்டிசலோட அளவு அதிகமாக இருக்குது, அப்புறம் வந்துட்டு மெட்டபாலிக் டிசீசஸ் இருந்தால் நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. இதை எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் எடை அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களோட உடல் எடை குறைங்க. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு சர்க்கரை நோய் அதிகமாக இருந்தால் அதோட அளவு வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஹெல்த்தியான டயட் சாப்பிடுங்க. நிறைய கார்போஹைட்ரேட்ஸ், நிறைய சுகர் ஐட்டம்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதோட அளவையும் வந்து நல்லா குறைச்சிக்கோங்க. அப்புறம் வந்து டெய்லி மினிமம் வந்துட்டு ஒரு 45 மினிட்ஸுக்கு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அது கூட வந்து நம்ம வந்து ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலு, அப்புறம் வந்து ஹெல்த்தியான ஃபுட் ஃபாலோ பண்ணுற மூலியமாகவும் நம்ம இந்த கண்டிஷன் வராமல் தடுக்கலாம். அப்புறம் இந்த கண்டிஷன்லேருந்து வெளியும் வரலாம். இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.